அய்யோ சாந்தேனோடய அய்யோய் ஒழகேனி குந்தர் அறாம் கட்டி இவன் நோடி மனி கட்டசி கட்டி இல்ல குந்தர் தே ಬಾರ್ಲಿ ಗಿರ್ಜಿ ನೀನು ಕಟ್ಟಿ ಮ್ಯಾಗ ಕುಂದ್ರ ಬಾ ಮತ್ತೇನೈತಿ ಇರ್ಲಿ ಬಿಡ ಶಾಂತಕ ಅಂದಂಗೆ ಏನು ಆಗಿರ್ಜಿ ನೀನು ಸಮಾಚಾರ ಬಂದಿದ್ದ ಅಯ್ಯ ಶಾಂತಕ ನೀ ಅದನ್ನ ಬಿಡು ಫಸ್ಟ್ ನನ್ನ ಮಾತು ಕೇಳಿಲ್ಲೇ ಏ ನೀ ಒಬ್ಬಕ್ಕೆ ಅವನ ಏನೋ ಬಹಳ ಇಂಪಾರ್ಟೆಂಟ್ ಹೇಳಕ್ ಬಂದೆ ನೀ ಕೇಳಿಲ್ಲ ಏನವಾದ ಅಂತ ಇಂಪಾರ್ಟೆಂಟ್ ಶಾಂತಕ ಏನೋ ಒಂಥರ ವಸ್ತಿ ಬರಕತ್ತಿಲ್ಲ ಅಲ್ಲ ಏನೋ ಒಂಥರ ಕೆಟ್ಟು ಬಾಸವಾಯ್ತಾಗ ಯಾರ ಚಂಬರ್ ಗಿಂಬರ್ ಬಾಯ್ ತೆಗೆದ್ರೆ ಏನು ಯಾಲ್ಲ ಕೆಟ್ಟ ಬಾಸ ீடா இல்லாட்டி அந்த வாசிவன் நீங்க தோர் நோட் நன் பிபி அந்த மேல் சவுண்ட் மனுஷ அந்த மேல் அட்ாட்பு ஒட்டி அந்த மேல் உண்பாச்சு மாரி அந்த ரெடி ஆகிட்டு ஏனில் ஆகித்தங்க அட்ராட்குரன் ரவுண்ட் ஒட்டையாக்குடி இது பித்தி சந்தமூல அன்னா ஹோலி அந்த அடாடத்த நோட் ശാന്ക നമ്മ ജന കൊല ബാസിയാ ഒപ്പിടുത്ത முஸ் விட்ட ஒாங்க ஒப்புக்கோங்கல்ல மாநமர்க்கே அதுக்காக நான் மர்ச்சிக்கு அவ்வளதாக நம் பர்த்தங்க அதுக்கலி பெங்க ஹனுமந்தி இஷ்ட ஹூஸ் விட்டுவிட்ட எல்லாரும் நீன போங்க விட்டுவிட்ட ஒராக எல்லாரும் ஏன்தா தி உத்தர கர்நாடக ஆ உத்தர கர்நாடக உலியே முட்டதேத்த எந்த ஆடத்தின் ஆடஸ் குந்திர நடி அந்த டபி டபி மெக மேடாத்தி ఏ అదే టింపర్ ఏ హనుమంత మ్యగ మ్యువ్వా ఎస్ హెళ్ నంబర్ ఇవ్వ గొప్పను నోడని హైత మెయిన్ అ

உஜியக்கிட் தோழக்கரணி அன்னதே தேட்டுக்கா அது ஏன் முலிமனி குழங்குட் சிவக் கதாள் யோ இற அடி கே எம் ஏனாத்தோட் சிவ ஆஹ் யார் எம்ி தந்தா ஆள்ன ஆக்கள கொட்டும் தந்தாத்தால எந்தாச்சு ஆரோக்கியத்து அவன் கொட்டி எம்ி தரு கேலேனித்தது பெண்லுது முழிது பிசாழிது ஹவுதில்ல அவனது கொடுத்துவா கேவாத்தா ஓல்பட ஆகன தரலி எம் தரல ஏனாரா தக அச்சி தகோந்தா தக ம் ஓல்பட தக அந்தி நினைக்கிற கேள் மகளது எலிமிட்டுக்கு ஓதது അങ്ങ മുദ്യേണേ ചൗതി ഇല്ല ബേ ഓദ്ാള നാ ഈ സദ്യക്ക ഓദ് ബിട നമ്മ ആകടക്കി ബാഴെ അലിക്ക ഓദ്ലി ഓദ്ലി ഹൺ മക്കളെ എസ് ഓദ്റ അസ് ചലോന ഹൗദില്ല ഏൻ ബേട ഇവ നമുദ് നോട് ഇല്ല രാട്ടി തുളീബേക്കു അത്ര രൂപ ബേക്കു ഗണ്ടൻകായി ചാച്ച്ബോ നമു ബാഴേ ഹാഗത്ത് ബേഡ ഡാക്ടർ ആലിക്ക ടാക് അതി ദൊഡ് ഡാക്ടർ ആ അതേ നന്ന ആസെ ആ ಮತ್ತೇನಿದಾಕಿ ಡಾಕ್ಟರ್ ಆಗ್ಬೇಕು ಕಲಿಬೇಕು ಚೆಂದಾಗಿ ಓದ್ಬೇಕು ಅದೇ ನಂಗೆ ದೊಡ್ಡ ಆಸೆ ಇರೋದು ಅದಕ್ಕೆ ಕಷ್ಟಪಟ್ಟು ಗಂಡ ಹೆಂಡತಿ ದುಡಿದು ಓದಿಸ್ತಾ ಇದೀವಿ ಹ್ಞೂ ಮನೆಯಾಗಿದ್ದ ಮಗ ಅವನು ಸಾಕು ಓದೋದು ಅಂತೇಳಿ ದುಡಿಯಾಕತ್ತ ಕತ್ತಾನೀಗ ಎಷ್ಟು ಓದ್ತಾನ ಎಷ್ಟು ಬಿಡ್ತಾನೆ ಅವನಿಗೆ ಗೊತ್ತು ಹ್ಯಾಂಗ ಒಟ್ಟು ಹ್ಞೂ ಆಗಿ ಒಟ್ಟು ಇಬ್ರು ಮಕ್ಕಳು ಒಂದು ಒಳ್ಳೆ ದಾರಿಗೆ ಹತ್ತಿದ್ರೆ ಅಷ್ಟೊ ಸಾಕಾಗತ್ತವ ಆಡತೈತಾಯಿ ಇನ್ನೇನು ಬೇಕು ಹೇಳಾಕ ಹೌದಿಲ್ಲ ಹ್ಞೂ ಅಯ್ಯೋ ದೇವ್ರೆ ಇನ್ನೂ ಎಷ್ಟು ಬೇಕಾ ಏನೋ ಓದಾಕ ರೊಕ್ಕ ದುಡಿಯೋದು ಒಂದಾ ನೋಡಿ ನಮಗೆ ಯೋಚನೆ நான் இன் திராச உண்சித்வ இவ்வளவு தக ஆஹ் இட்டார் நன்றி தக்க நன்றி ഓദിരി അതേനോ ഒഴേ ക ഓദ്ദ്രീ എസ് ബിഡ്ലേ നിമിഗൻ വയസ്സന്നലെ കൂടി ബതോടൊ ദു ദാ അട മനുഷ്യനോടനീട ഏനോ ദലി വട്ട ஒேதாகி அது நன்கு பேது கண்ட இன்ட்டி துடித்தா இறோது கஷ்டப்பட்டுக்கின்னு ஓதாதா அஸே சாக்க ஹாந்தக்க வந்து யாது அந்த இன்னைத்தேட்டு ஃபிரெண்ட்ஸு சவாச மால ஏன்னா ஜேத்தியாரோ அஸ்ட் ஷலோ அதார் நானே ஓதாக நோடேன ஆ ஷோலோ அதே இது ஏனது யாது வந்து நமக்கு ஏன்னும் எதிர்கில் நோடவ பட்டு நன் மகள் ஓதா ஒன்னும் சாதித்தாள் அன்னது நான் தெளி அப்பா குத்துட்டி சாந்தக்க ஏன நன் மகள் ஓதா சனி அக்கள்வா அது ஒன்றா நங்க லேர் மத்தேனும் இல்லை അയ്യോ ശാന്തക്ക ജംപർ കൊടക്ക വന്നെ ഹാങ്കുത്തെ നോട് അതേ നിന്ന് നിന മകളെ നിൻ മൊന്ന് ജംപർ ഇട്ട് നോട് ഹൗദനേ ചലോ യോ ബന്ധ്രേ നാളെ ദോഡ ഗിടക്കൊന്ന ജംപർസിണ അങ്ങ കൈയ്യാ കൊട്ടിസാ ചലോ ഇത്ത അതൊലിട്ടെ അല്ല அத்து வருஷத்தங்கர் இதொக்க நாளை கொடுத்து அோட நீங்கள் கடை இத்தோட நடித்தித்தி பேடவா பாபா கஷ்டப்பட்டு ஒலித்தி அது எதுக்கு நன்கொத்தாகண்ணா பேடவ நான் ரொக்க கொட் கொடுத்தனே தடை இல்லை ஐக்கட்டாக இடத்தனி தகோகித்தி முரு ஜனத்த ரொக்கை அப்போ சந்தேன் ஓலே நான் சீதா ஜெய் மினிக்கு மனிக்கு ஓகே அதுக்கு அக்கி ஜெய் ஜம்பர் ஒலிஸ் கொண்டு ஆக ஜம்பர் ஏழுநூறு ஐத்து ரூபாய் கொடுப்போம் இன்னும் மட்ட கொடுவா இவாத்த நன்கு சக்கா ஓகது ஏன் கஷ்டப்பட்டு ஒலியர் நான் ரொக்க கொள்ளங்க ஆட்டாடஸ் தார்வா இங்க இஸ்க்கோண்டு ஓட்ரு கையாந்த அல்ல கொட் அது ஒன் தின ஜம்பர் நான் ஏனா கொடது லேட்ர ஏனா அப்பா உணவி அந்தி அவருங்க நம்ம டெமிக்கு கொள்ளல அந்த எட்டு மாதாட் தான் அதே கரெக்டாக கொடதில்ல அதன மாத்திரிங்க நமக்கு ஆடச நமக்கு அவ்ர்து ரொக்க நம்ம ரொக்கல்ல ஒட்டி ஒன்னொந்து ம் சி மக்கோ இடி ஹோ கேஸ்க்கோனி படபடா அங்கா எல்லாரும் டப்யா தான் அட்டாடுக்கா பரே சாந்தக்கார்த்திமா அறாமியல அரே சாந்தோ ஆரம்ப நமது சீர் ஹராபியா ஆகிபிட்டு சாக்கி ஹோகி ஏனும் அரம் ஏ அந்த விடுத்திவிமது மேல் கடை ನಮ್ದು ಮರದು ಬಿಟ್ಟಿ ನಮ್ದು ಜಿಂದಗಿ ಬರ್ಬಾರಗೆ ಆಗ್ಬಿಟ್ಟಿದೆ ಅದೇ ಏನು ತಲೆದೇ ತಿಂತಾರೆ ಅನ್ಕೊಂತೀರಿ ನಮ್ದುಗೆ ಸಾಕಾಗಿ ಹೋಗ್ಬಿಟ್ಟಿದೆ ಸಂತಂದು ಅಕ್ಕ